வீரபத்ர ராஜயோகம் ஒவ்வொரு கடகராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. 2024 கடகராசினியர்கள் பல விதங்களில் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆட்டி படைச்சிருக்கும். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனையை ஒரு ஆயுசு முழுச்சுக்கும் சந்திப்பாங்களோ அதை ஒரே வருஷத்துல அஷ்டம சனியில கொடுத்துருக்கும். அதுவும் கடந்த 3 மாதங்கள்ல முக்கியமா பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க கடகராசினியர்கள். ஆயிலி நட்சத்திரமாக இருக்கட்டும், பூச நட்சத்திரமாக இருக்கட்டும், மன வலி அப்படிங்கிறது ரொம்ப கொடுத்துருக்கும். உடல் ரீதியான வலியும் சரி, மன ரீதியான வலியும் சரி, தனி மனித வலியும் சரி அதிகமாக கடகராசினியர்கள் சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை, அதாவது பாசிட்டிவான ஒரு திருப்பு முறையை உண்டாக்க போகுது 2025 அப்படிங்கிறது முக்கியம். அதே நேரத்துல இந்த வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கடகராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் சுமார் 3 முதல் 4 மாதங்கள் இருக்க போகிறது அப்படிங்கிறது உண்மை. இந்த வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது 7 ஆண்டுக்கு ஒரு முறைதான் ஏற்படுகிறது. கடகராசினியர்களே, இந்த வீரபத்ர ராஜயோகத்தை பயன்படுத்தி கொண்டு இழந்ததை மீட்டு விடலாம் அப்படிங்கிறதான் உண்மை. அப்படி என்ன இழந்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மானம், மரியாதை, அசிங்கம், அவமானம் அப்படிங்கிறத தாண்டி நீங்க ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு இருந்தும் அந்த போடாம இருந்தா ஒரு மனசு எவ்வளவு கஷ்டப்படுமோ அந்த அளவுக்கு வலி உங்களுக்கு வாழ்க்கையில் கொடுத்து விட்டது. என்ன இவ்வளவு வெளிப்படையா பேசுறாரு அப்படின்னா, கடகராசினியர்களே, நான் ஒரு ரிசர்ச் அப்படிங்கிறத எப்பவுமே பண்ணிட்டு இருப்பேன். அதுல கடகராசிக்கு மெயினா ரிசர்ச் பண்ணும்போது இந்த 3 மாசங்கள், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் 4 மாசங்கள்லையும் குறிப்பிட்ட சில நாட்கள் ரொம்ப மோசமா, ரொம்ப பல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கு. உடல் ரீதியாகவும் சரி, உள்ளம் ரீதியாகவும் சரி, உங்களுக்கு சில கஷ்டங்கள், அதாவது ஒரு திருமண பந்தம் அப்படிங்கிறதே நொறுங்கி போயிருக்கும். தெரிஞ்ச நபர் நம்ம வாழ்க்கையில விளையாடிட்டு போயிருப்பாங்க. நம்மளோட கேரக்டரே நம்மளுக்கு மாறி போயிருக்கும். நம்ம இப்படிதான் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இருந்தாலும் இந்த கேரக்டர் எவ்வளோக்கு எவ்வளோ மாறிச்சோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்க வாழ்க்கையில ஒரு புயல் வந்துட்டு போனதுக்கு ஈக்குவலா இருக்கும். வேலை வாய்ப்பு, அந்த வேலை வாய்ப்புல நம்ம வேலையில இருக்கோம், சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது தான் பேரே தவிர அந்த வேலையால நமக்கு எந்த விதமான பயனும் இருக்காது. அவ்வளோ ஒரு கஷ்டமும் அவ்வளோ ஒரு வருத்தத்தையும் சந்திச்சு கொண்டு இருக்கக்கூடிய கடகராசினியர்களுக்கு சில நேரங்களுக்கு வேலை அப்படிங்கிறத விட்டுட்டு போறதுக்கான நேரம் வந்திருக்கும்.
அதே மாதிரி படிப்பு, தேவையில்லாத சில நபர்களின் நட்பு வழக்கத்தால் படிப்பு சீர்குலைந்திருக்கும். ஒரு நல்ல வேலையில ஒரு கஷ்டப்பட்டு ஒரு நபர் சேர்த்து விடும்போது அந்த வேலை உங்களுக்கு முறிவை ஏற்படுத்தியிருக்கும். அதே மாதிரி இருக்கின்ற இடத்தில் சில பிடிக்காத விஷயங்கள் நடந்திருக்கும். ஒரு முக்கியமான நபரை நம் வாழ்க்கையில் இழந்திருப்போம். அதே மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ் அப்படிங்கிறது நொறுங்கி போயிருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மேலே அதிகமாக உருவாகியிருக்கும். கொடுத்த பணம் வராமல் இருக்கும், இல்லை வாங்கின பணத்துக்கு வட்டி கட்ட முடியாத அளவுக்கு தலைமறைவு வாழ்க்கை வாழ வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். அதே மாதிரி வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் கவலைப்படாமல் வாழ்க்கையில வாழலாம் அப்படிங்கும்போது வாழ்க்கை நம்மளுக்கு எல்லா விஷயத்தையும் கவலைப்பட்டு தான் வாழ வேண்டும் என்பதை புரிய வைத்திருக்கும். சாதாரணமா அந்த உடல் பிரச்சனை கொஞ்சம் தீவிரமா இருக்கும். சின்னதா இருந்த ஒரு சண்டை பெரிய லெவல்ல போயிருக்கும். இப்படி சந்திராஷ்டம நாட்கள் அப்படிங்கிறது 28 நாட்களுமே சந்திராஷ்டமம் இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி 3 மாத காலங்களும் இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு எப்படி போகும், நாளைக்கு எப்படி போகும்னு ஒரு பயத்திலேயே போகும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனி ஒவ்வொரு கடகராசினியர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அடிவேர்னு சொல்லுவாங்களா, அதையே ஆட்டம் காண வச்சிரும். தந்தை மகன் உறவு, அதே மாதிரி குடும்பத்தில் உறவுகளில் பிரச்சனை, அதே மாதிரி உங்களோட வாழ்க்கை என்ன ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் சரி, அந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு சின்ன பிரேக் அப்படிங்கிறத உருவாக்கிடும். ஒரு வீட்டில் கணவன் மனைவியா இருக்கிற நீங்களே, கணவன் யார் கூடயோ பேசிட்டு இருப்பாங்க, மனைவி யார் கூடயோ பேசிட்டு இருப்பாங்க, ரெண்டு பேருக்கும் புரிதலே இல்லாம இருக்கும். ரெண்டு பேருமே சுய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மட்டுமே வாழ்ந்துட்டு இருப்பீங்களே தவிர, கண்ணாடியில போய் நின்று பார்த்தா உங்களை பார்த்தா உங்களுக்கு கேவலமா இருக்கும். அது மாதிரி உங்க மனசுல இருக்கிற சில விஷயங்கள், பிரச்சனைகளை கண்ணாடியிடம் மட்டுமே சொல்ல வேண்டிய அவல நிலை கூட ஏற்பட்டிருக்கும். நீங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, சாப்பிட்ற சாப்பாடு, நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு நினைவில் இருந்தாலும் அதில் பிரயோஜனம் இருக்காது. நம்ம ஒரு விஷயத்த செய்யறோம்னா அதை யார்கிட்டயும் சொல்லி சந்தோஷப்படணும்ல. யார்கிட்டயுமே சொல்லி சந்தோஷப்பட முடியலன்னா என்ன வாழ்க்கை? ஒரு உழைப்பின் மகத்துவம், நம்ம கஷ்டப்படுறோம், ஒரு விஷயம் ஸ்பெஷாலிட்டியா செய்யறோங்கிறத யாரான அனுபவிச்சு புரிஞ்சுக்கணுங்கள, அதுவும் இல்லாமல் இருந்திருக்கும். புது ஆடை ஆபரணங்கள் அணிய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். நகை கடனில் பெரிய லெவல்ல மூழ்கி இருக்கும். வேலையில ஒரு தெளிவு ஏற்பட்டிருக்கும். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது பரிபூரணமா உருவாயிருக்கும். லாஸ்டா ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய மனசுல ஒரு நிம்மதிங்கிறது ஏற்படுவதற்கான சரியான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆனா திருமண உறவுகளில் மட்டும் கவனம் தேவை. இந்த காலகட்டங்களில் திருமணம் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு திருப்பி சொல்றேன், கும்பம் தனுசு அப்படிங்கிறதோட மேரேஜ் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருங்க. ஜாதகம் பார்த்து திருமணம் பண்றோங்கிறத விட எந்த நாள்ல திருமணம் பண்றோம் அப்படிங்கிறது முக்கியங்க. எந்த நாள்ல திருமணம் பண்றோம் அப்படிங்கிறது முக்கியம். அதே நேரத்துல உங்களுடைய பிளேஸ் எந்த இடத்துல திருமணம் பண்றோம்னு பாருங்க. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறைகளை பொறுத்து கோவில்ல கூட திருமணம் பண்ணிக்கங்க. நான் நிறைய கடகராசினியர்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனை வருவதற்கு காரணம் திருமண நாள் அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த திருமண நாளை தப்பா சூஸ் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துடும் கடகராசினியர்களே. இந்த வீரபத்ர ராஜயோகத்தை பயன்படுத்தி கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும்னு சொல்றேன். இந்த வீரபத்ர ராஜயோகத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக படிப்புல நல்ல ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி உங்க வேலை வாய்ப்புல ஒரு இடம் பெயர்ச்சி, பொருளாதார பயிற்சி, ஜாப் சேஞ்ச் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான மாற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது விஷயம், திருமண பந்தத்தில் இருந்த சிக்கல்கள் விலகும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் ஏற்படும்னு சொல்லலாம். ஏன் முதல் திருமணம் ஃபெயிலியரான நிறைய கடகராசினியர்களுக்கு இரண்டாம் திருமணம் கூட ஏற்படுவதற்கான அமைப்புகள் ஏற்படும் சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய வெளிநாடு பயணம் அப்படிங்கிறது உருவாகும். பிஸ்னஸ்ல இருந்த ஏற்றத்தாழ்வுகள் குறையும். முக்கியமா பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிறு மன கசப்புகள் அப்படிங்கிறது குறையும். ஏன் வெளிப்படையா சொல்றேனே, தவறான முடிவை எடுக்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்த பல கடகராசினியர்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய சூரிய ஒளியே பிறக்கும்னு சொல்லலாம். அவ்வளவு கஷ்டத்தை கடகராசினியர்கள் சந்திக்கிறாங்களா அப்படின்னா அதோட தாண்டி சந்திக்கிறாங்க. நகத்தோட ஊசியில குத்தும் போது எவ்வளவு வலிக்கும், அதே மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் ஹார்ட் வலிக்குதுங்க. அவங்களுக்காக அவங்க வாழ்ந்ததே கிடையாது, அவங்கள பத்தி அவங்க யோசிச்சதே கிடையாது, அவங்கள அவங்க கேர்டேக் பண்ணதே கிடையாது. ஆனா இந்த வீரபத்ர ராஜயோகம் சும்மா ஆக்டிவேட் ஆயிடாது. எல்லாருக்கும் வீரபத்ர ராஜயோகம் ஒரு நல்ல பாசிட்டிவா கொடுத்துடவே கொடுத்துறாது. இதை பரிபூர்ணமாக அனுபவித்தால் மட்டுமே வீரபத்ர ராஜயோகம் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்றேன். ஸோ உங்களுக்காக வாழணும், உங்களுக்காக எல்லாத்தையும் செய்யணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட வீரபத்ர ராஜயோகத்தை தொடங்குங்கள். மார்ச் 2025 வீரபத்ர ராஜயோகம் தொடங்குகிறது. ஸோ இந்த நேரத்துல பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். நம்பர் 1. நம்பர் 2, முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய வீரபத்ரரை வணங்குங்கள். 3, தேங்காய் பரிகாரம் செய்யுங்கள். இந்த மூன்றையும் ஒரே தமிழ் மாதத்தில் செய்யும் பட்சத்தில் கண்டிப்பா சொல்றேன், வீரபத்ர ராஜயோகம் உங்களுக்கு பெரிய சேஞ்ச் கொடுக்கும். ஏன்னா இதே நேரத்துல அஷ்டம சனி விலகுகிறது. இருந்த அனைத்து பிரச்சனையும் அனைத்து கர்மாவையும் அஷ்டம சனி விலக்கிடுது. அதனால வீரபத்ர ராஜயோகம் உங்களுக்கு யோகத்தை மட்டும் கொடுக்காமல் சந்தோஷத்தையும் கொடுக்கும்னு நம்பலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். என்னோட சேனல் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதை உங்க கடகராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம அடுத்த வீடியோ எக்ஸ்க்ளூசிவா, இது வரைக்கும் ஜாதகத்துல கடகராசிக்கு இப்படி ஒரு வீடியோ சொல்லியிருக்கவே மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு வீடியோ அடுத்து போட போறேங்க. நன்றி, வணக்கம்.